ஆண்டவருடைய ஊழியக்காரன் புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் வைத்திருக்கிறார். அதனால இன்னைக்கு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஊழியக்காரர்களுக்கு விசுவாசிகள் புத்தி சொல்றாங்க. அப்ப காரணம் என்ன? ஊழியக்காரன் சரியா நடக்கல, அதனால விசுவாசிகள் புத்தி சொல்றாங்க. ஆனால் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சத்தியத்துக்கு பரிபூரணமாய் விட்டு கொடுத்த உடனே யாரும் அவ்வளவு சீக்கிரம் கை நீட்ட முடியாது. தேவனுடைய வைராக்கியத்துக்காக வாழ்கிற உடனே அவ்வளவு சீக்கிரம் யாரும் கை நீட்ட முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் உனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் உன்னை வழிநடத்துகிற விதம் வித்தியாசமானது. அதனால்தான் ஆவிக்குரியவர்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிப்பார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. இந்த நாளிலே தவறான ஊழியக்காரர்களுடைய அந்த காரியங்களை நீங்கள் பார்த்தீர்கள். பிசாசுகளின் உபதேசம் சபைகளிலே தருகிறவர்கள் என்ன, கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள சுவிசேஷர்கள், கள்ள மெய்ப்பர்களை குறித்து நீங்கள் பார்த்தீர்கள். ஆனாலும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், இவர்கள் எல்லாருக்கும் உங்களை விலக்கி நீங்கள் பாதுகாத்து, ஆண்டவர் கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள சுவிசேஷகனை, கள்ள மெய்ப்பனை, கள்ள அப்போஸ்தலனை ஆண்டவர் கொண்டு வந்து விடல. அதை யார் விட்டது? பிசாசு கொண்டு வந்து விட்டான். ஆனா பாக்குறதுக்கு பசுந்தோல் போத்திய புலி போலதான் இருப்பாங்க. பசுந்தோல் போத்திய புலி போலதான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கும்? நல்ல உடை தான், வெள்ளை ட்ரெஸ் தான், வெள்ளை காரியம் தான், எல்லாமே வெள்ளை தான் இருக்கும், பைபிள் இருக்கும், எல்லாம் தான் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப நாசுக்கா தந்திரமாய் தேவனுடைய சத்தியங்களை பிரித்தெடுத்து அவர்களை விசுவாசத்தை விட்டு விலகி போக செய்வார்கள். எப்பொழுதுமே இந்த முழுக்குத்துறையில வாங்குற பொருள் ரொம்ப பளபளப்பா இருக்கும். ஆனா ஷோரூம்ல இருக்கிற பொருள் ரொம்ப பளபளப்பா இருக்காது. நீங்க ஷோரூம்ல போய் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு மேல அதிகமா காசு போகுதுன்ட்டு இந்த முழுக்குத்துறையில விற்கிறத போய் அதே பொருளை 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவீங்க. இதை வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்றதுக்குள்ள எல்லாம் பொல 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 பொலன்னு போயிடும். இப்பதான் நீங்க யோசிப்பீங்க, ஐயோ காசு கொஞ்சமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மலிவா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் இதுல விழுந்துட்டேன். இப்ப என்னாச்சு, நான் இதுக்கு பட்ட பிரயாசம், இதுக்கு போட்ட எஃபோர்ட் எல்லாமே வீணா போச்சே. அதுக்கப்புறம் புலம்புகிற சூழ்நிலை உண்டாகும். சத்தியம் ரொம்ப ரேரா கிடைக்கும். எல்லா இடத்துலயும் சத்தியம் கிடைக்காது. இதுக்கு என்ன நீங்க செய்யணும்? வழிகளில் நிக்கணும். பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரிக்கணும். நல்ல வழி எதுவோ அதுல நடக்கணும். அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாயிருக்கும். இதை நீங்க சரியா செய்யலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நெடுக போய் தண்டிக்கப்படுவீர்கள். பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.